ஹாய், Panivizhum Malarvanam serial பற்றி நம்ம பார்க்கலாம். கதிருக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. கலை அன்புக்கிட்ட முகூர்த்த தாலியை ஆசீர்வாதமாக சொல்கிறாங்க. இங்கே என்னென்னா, சிவா மயக்கமாக இருந்தவங்க எந்திரிச்சு, ஐயோ நம்ம நல்லா தூங்கிட்டோமே அப்படி சொல்லிட்டு எந்திக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தா பென்ட்ரைவ் இருக்குது. அதை எடுத்துகிட்டு போய் டிவியில் போட்டு பார்க்கலான்னு போகிறாங்க. என்ன ஆச்சரியம், அதில் மணிக்குழந்தை பேசுகிறாங்க. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அந்த அன்பு டீச்சர் வச்சுருக்க காதல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கு வந்த எல்லோரும் என்ன பார்த்தீங்கன்னா, அன்பு டீச்சரை மிரட்டி தான் கல்யாணம் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அன்பு கதிர்கிட்ட என் கழுத்தில் இருக்க தாலியை கழட்டிட்டு ஐஸ்வர்யா கழுத்தில் தாலியை கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய், நீ தானே எங்கள் அம்மாவுக்கு தாலி கழட்ட மாட்டேன்னு கலை சொல்ல, எங்கள் அம்மா தாலி தாங்க இது, நீங்கள் விருப்பப்படி தான் இதை கட்டலை, இப்போது என் விருப்பப்படியாவது இதை கழட்டி கொடுங்க அப்படின்னு அன்பு சொல்ல, கதிரி என்னால் உன்னை மறக்க முடியாது, நீ தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிடுறாரு. என் பையனையே மயக்கிட்டியே அப்படின்னு ராஜேஸ்வரி வந்து அன்பு தாக்குறாங்க. ஏ ராஜேஸ்வரி அப்படின்னு ஒருத்தர் சுட வராரு. அது வந்து அன்பு மேலே அப்படியே கொண்டு பாஞ்சிடுது. ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. அன்புக்கிட்ட எல்லாரும் மன்னிப்பு கேட்குறாங்க. அப்புறம் என்ன, கதையில் சுபம் சுபம் சுபம்தான். பனிவில் மலர்வனம்.